Hi friends, it's Monday morning. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா பூரியும் கடலைக்கறியும் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து நல்லா ஜலிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிளாஸில் வந்து நான் சலிச்சு எடுத்துக்கிறதுனால மாவு அங்கே அங்கே போகாமல் அழகாக கீழே வந்து கரெக்டாக விழும், அங்கங்கே பக்கத்துலலாம் சிந்தாது. இப்போ மாவு சலிச்சு முடித்த உடனே நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கஸ்தூரி மெத்தி எடுத்து இதில் கலந்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு கஸ்தூரி மெத்தி ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் இதை வந்து நான் கலந்துப்பேன். அது மட்டும் இல்லை, கஸ்தூரி மெத்தி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வெந்தயக்கீரை தான், ஸோ உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரவாயை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு பால்கோவா மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு டம்ளர் கோதுமை மாவுன்னா ஒரு ஸ்பூன் ரவைன்ற விதத்தில் நான் ரெண்டு டம்ளர் மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை வந்து ஊற வச்சு இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வழக்கம் போலவே அதில் நான் உப்பு சேர்க்கல. எப்போயுமே சப்பாத்திக்கு பூரிக்கு நான் உப்பு சேர்க்க மாட்டேன். எப்போவாவது தேவைப்பட்டதுன்னா சில ரெசிபிக்கு வந்து நான் சேர்ப்பேன். பூரிங்கிறதுனால மாவை வந்து லூஸாக பிசையக்கூடாது, நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து பூரி வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கடலைக்கறிக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்துருங்க. ரெண்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம குக்கரில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணி இதில் போட்டுட்டு அதையும் நம்ம நல்லா இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதங்கின உடனே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த கொண்டக்கடலையை சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொண்டக்கடலையை போட்டுட்டு நல்லா ஒன்று சேர கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா கடலை வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிளை வந்து உண்டு பண்ணிடும். ஸோ நம்ம கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெந்த கொண்டக்கடலை தான் இருந்தாலும் நம்ம அந்த போட்ட மசாலாவோட இந்த கொண்டக்கடலை நல்லா மிங்கிள் ஆகி வரணுங்கிறதுக்காக ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். இதை பக்கத்து ஸ்டவ்வில் போட்டுட்டு நம்ம இந்த ஸ்டவ்வில் பூரி சுட்டுக்கிட்டா கடலை கறியும் ரெடி ஆகிடும். அதே நேரத்தில் பூரியும் நம்ம சுட்டு முடிச்சிடலாம். ஒரே டைமில் நமக்கு ரெண்டு வேலையும் முடிஞ்சது. எண்ணெயை பாருங்கள் எவ்வளோ கொஞ்சமாக இருக்குன்னு. இவ்வளோ கொஞ்சமாக ஊற்றியும் கூட பூரி வந்து இவ்வளோ புசு புசுன்னு வருதுன்னா அதுக்கு மூணு டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு டிப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அரை டம்ளர் எண்ணெயில் கூட அரை கிலோ மாவு அளவுக்கு பூரி சுட்டு புச புசன்னு எடுக்கலாம். அந்த மூணு டிப்ஸ் என்னங்கிறத நான் நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு, கடலைக்கறியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வெந்த கொண்ட கடலையை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருந்தோம், அதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் போட்டு நம்ம அதை கலந்து விட்டுட்டு சும்மா ஒரு கதி மட்டும் வெளியில் திறந்து வச்சு கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்குனோம்னா நமக்கு சூப்பரான கடலைக்கறி ரெடி ஆயாச்சு. பார்த்திங்களா, கொஞ்ச நேரத்துலேயே நம்ம புசு புசுன்னு பூரியும் அதே நேரத்தில் ரொம்ப சுவையான ஹெல்த்தியான கருப்பு கொண்ட கடலை கறியும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். இந்த சூப்பரான பூரிக்கு இந்த சுவையான கொண்டக்கடலை கறி செம்ம மேட்சிங்காக இருக்கும். டாப் நாச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.